ஒதியஞ்சாலை போலீஸ் நிலையம் அருகே பரபரப்பு. ஆந்திர தொழிலாளிக்கு கத்தி வெட்டு. ஓசி மதுபானம் கொடுக்காததால் வாலிபர் ஆத்திரம். ஒதியஞ்சாலை போலீஸ் நிலையம் அருகே ஆந்திர தொழிலாளி கத்தியால் வெட்டப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரி அரசு போக்குவரத்து கழகத்திற்கு புதிதாக இ-பஸ் வாங்கப்பட உள்ளது. இதற்காக தாவரவியல் பூங்கா எதிரே ஒதியஞ்சாலை போலீஸ் நிலையம் அருகே இ-பஸ்ஸை சார்ஜ் செய்வதற்காக சார்ஜிங் ஸ்டேஷன் அமைக்கப்பட்டு வருகிறது. இங்கு ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு அங்கு வேலை செய்யும் ரவணையா மற்றும் சக தொழிலாளர்கள் மறைவான இடத்தில் அமர்ந்து மது குடித்தனர். அப்போது அங்கு வந்த 32 வயது மதிக்கத்தக்க வாலிபர் அவர்களிடம் ஓசியில் மது கேட்டுள்ளார். ஆனால் அவர்கள் மது கொடுக்காமல் திட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த வாலிபர் தான் வைத்திருந்த கத்தியால் ரவணையாவை வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றார். கத்தி வெட்டில் அவரது கன்னம், கழுத்தில் காயம் ஏற்பட்டது. இதனால் அந்த இடம் பரபரப்பானது. தகவல் அறிந்த போலீசார் அங்கு விரைந்து சென்று ரவணியாவை மீட்டு சிகிச்சைக்காக புதுவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே ரவணியாவை வெட்டிய வாலிபரை போலீசார் சுற்றி வளைத்து பிடித்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து ஒதியஞ்சாலை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.